3000 மீட்டர் தடகள போட்டியில் காரைக்குடி LFRC பள்ளி மாணவர் முதலிடம்.
Under 19 1500 meters, only six participation.
Sivaganga மாவட்டம் காரைக்குடியில் உள்ள அழகப்பா பல்கலைக்கழக பிசிக்கல் எஜுகேஷன் மைதானத்தில் குறுவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டி மற்றும் தடகள போட்டிகள் ஆகஸ்ட் 28, 29, 30 ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. போட்டியின் முதல் நாள் 3000 மீட்டர் தடகள போட்டியில் காரைக்குடி LFRC மேல்நிலைப்பள்ளி மாணவர் ரகுமான் முதலிடத்தையும், அழகப்பா மெட்ரிக் பள்ளியின் மாணவர் உலக சக்தி இரண்டாம் இடத்தையும், புதுவயல் RC பள்ளி மாணவர் பூமி பாலா மூன்றாம் இடத்தையும் பெற்றனர். உடன் LFRC மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை ஆரோக்கியமேரி, கணித ஆசிரியர் ஜோல்னா ஜவஹர் மாரியப்பன், உதவி உடற்கல்வி ஆசிரியை திவ்யா ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் ஆகிய போட்டிகள் நடைபெற்றன. ஆண், பெண் இருபாலரும் போட்டியில் கலந்து கொண்டனர். ஆகஸ்ட் 28, 29, 30 ஆகிய 3 நாட்கள் இப்போட்டி நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.